Hi friends, welcome to Negha Trendz family. இன்றைக்கி ஆடி 18 உங்களுக்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எல்லாத்துக்கும் ஆடி 18 வாழ்த்துக்கள். எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆடி 18 ரொம்பவே ஸ்பெஷல். என்னங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். நாங்கள் இன்றைக்கி காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு அப்புறமா குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. எந்த பண்டிகைனாலுமே நாங்கள் எப்போவும் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவோம். ஏன்னு பார்த்திங்கன்னா எப்போவே நம்மளுக்கு குலதெய்வ அருள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் எந்த பண்டிகையானாலுமே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஆடி 18 அப்படின்னா ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், நம்ம என்ன வாங்குகிறோமோ அது நல்லா பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம தங்கம்லாம் வாங்க முடியாது. வாங்க முடிஞ்சவங்க வாங்கலாம். அப்படி வாங்க முடியாதவங்க கல்லுப்பு, மஞ்சள் தூள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூளும் கல்லுப்பும் தான் வாங்கினேன். அதோட எங்களுடைய ஒரு சிறிய முயற்சியாக ஒரு சிறு தொழில் தொடங்கியிருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வீட்டில் ஆட்டி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது நம்மளோட பிராண்ட் நேமோட FSSI சர்டிஃபிகேட்டோட நம்ம கடைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வாங்கியாச்சு. இன்றைக்கி முதல் முறையாக நாம் கடைக்கு கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு சல்ஃபர் வச்ச எண்ணெயாக தான் கிடைக்கிது. நாங்கள் சல்ஃபர் இல்லாமல் ஆட்டுறோம். அது இல்லாமல் தேங்காய் பொறிக்காமல் தானாக பழுத்து விழுகிற தேங்காய் மட்டும் எடுத்து எண்ணெய் ஆட்டி நாங்கள் சேல் பண்ணுறோம். நம்மளோட பிராண்ட் நேம் பார்த்திங்கன்னா ஆதி நேகா நேச்சுரல்ஸ். பையன் பேர் ஆதிரன், பொண்ணு பேர் நேகா, ரெண்டும் சேர்த்து ஆதி நேகான்னு வச்சுருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெய் நாங்கள் 1 லிட்டர், அரை லிட்டர், 200 மில்லி, 100 மில்லி, 50 மில்லின்னு எல்லா அளவுகளையுமே நாங்கள் பேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி பக்கத்தில் மட்டும் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக கடைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.